Hi friends, welcome to S M Trendy Sarees. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான premium quality linen cotton sarees collection தான். ஆன்லைனில் ரொம்பவுமே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கக்கூடிய இந்த சாரீஸ் ரொம்ப சூப்பரான சாரீஸுங்க. ரொம்ப ஒரு அழகான மைல்டு கலர்ஸில் இருக்குது எல்லா சாரீஸும். ஸோ சாரீ நம்பர் ஒன் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு லைட் பர்பிள் கலர், ரொம்ப சூப்பரான சாரீ. ஸோ டிரான்ஸ்பரண்ட் அப்படின்றது உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்கும். ஸோ லினன் அப்படின்னாலே பேசிக்காக உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். தென் ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணும்போது உங்களுக்கு தெரியாது. தென் சாரியோட ஃபுல் வியூ பார்த்திங்க அப்படின்னா லோட்டஸ் டிசைனில் வரும். அதாவது குட்டி குட்டி லோட்டஸ் அண்ட் லீஃப் டிசைனில் கலம்கரி டிசைன் பேட்டர்னில் இருக்கும். தென் இது சாரியோட முந்தி. உங்களுக்கு வந்து முந்தியில் உருவம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கலம்கரி டிசைனில் ஒரு நியூ டிசைன் பேட்டர்னில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, கோமாதா டிசைன் வித் லோட்டஸ். தென் இது சாரியோட ப்ளவுஸ். ஸோ நம்ம வந்து அந்த டார்க் வித் லைட் ஷேடில் சேம் ஃபேமிலி கலர்ஸ் வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதே மாதிரி பர்பிள் வித் பர்பிள் அப்படிங்கும்போது ரொம்ப அழகாக ஒரு எலகண்ட் லுக் இருக்கும் நீங்கள் அதை வியர் பண்ணும்போது. சாரியோட பார்டர் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கோல்டன் பார்டர் தான் வந்திருக்கும். அதாவது இப்போ ட்ரெண்டிங் ரொம்ப லினனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பிக் சைஸில் தான் இருக்கும். பட் இப்போ ட்ரெண்டிங்கில் இந்த பார்டர் உங்களுக்கு வந்துட்டுருக்கு. ஸோ சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு அழகாக நீங்கள் இந்த சாரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பர்பிள்லேயே நம்மக்கிட்ட இன்னொரு பீசஸும் அவைலபிள் இருக்குது. ஸோ பர்பிளில் டூ கலர்ஸ், அதாவது டூ சாரீஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ரொம்ப ஒரு லிமிட்டெட் பீசஸ் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வேணும் அப்படின்னா டக்குன்னு உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. சாரியோட ப்ரைஸ் ரொம்ப கம்மி budget price four double nine. So saree number three பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு க்ரீன் கலர், பேல் க்ரீன் சொல்லுவோம் இல்லைங்களா, வெளிர் பச்சை, ரொம்ப ஒரு சூப்பரான கலர். ஸோ நீங்கள் வீடியோவில் என்ன கலர் பார்க்குறீங்களோ சேம் அதே தான் உங்கள் கைக்கு கிடைக்கும். ரொம்ப ஒரு அழகான மைல்டு கலர் காம்பினேஷன் தான். அதாவது டார்க் டோன் இருக்கவங்க, ஒயிட் டோன் யார் வேணால் அதை வியர் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு மைல்டு கலர்ஸ் தான். தென் இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர், லைட் ஆரஞ்சு, எல்லாமே வந்து ஒரு பேல் லைட் ஷேடு தான். தென் ஒவ்வொரு கலருமே சூப்பரான கலர் தான் உங்களுக்கு. முந்தி டிசைன் வந்து கலம்கரி டிசைனில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. லீஃப் டிசைன் வித் கோமாதா லோட்டஸ் டிசைனில். லோட்டஸ் அப்படின்றது உங்களுக்கு குட்டி குட்டி பூவாக இருக்கிறதுனால வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஃபோர் டபுள் நைன் அப்படின்றது உண்மையிலுமே ஒரு அழகான ப்ரைஸ் இந்த சாரீக்கு. Then next pattern பார்த்திங்க அப்படின்னா இதுவும் சேம் லினன் காட்டன் சாரீ தான். ஸோ உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செக்குடு பேட்டர்னில் வந்துடும். கோல்டன் செக்குடு எல்லாமே வீவிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கேட்லாக் வியூவில் இருக்கிற மாதிரி தான் சாரீ இருக்கும். ஸோ சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு அந்த செக்குடு பேட்டர்னில் இருக்கும். தென் கலர் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு blue colour, Pepsi blue. Then இது சாரியோட முந்தி. இதுலேயுமே உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா கலம்கரி டிசைனில் உங்களுக்கு முந்தி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதோட பல்லோட எண்டில் வந்து டசல்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபுல் வியூ உங்களுக்கு நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த செட் ஆஃப் சாரீஸோட ப்ரைஸும் பார்த்திங்க அப்படின்னா ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ரொம்ப ஒரு அழகான ஆஃபர் ப்ரைஸில் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ஒரு சூப்பர் கலர்ஸ் தான். இந்த பேட்டர்னில் வந்து உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் டார்க் ஷேடில் இருக்கும். ப்ளூ, ரொம்ப சூப்பரான சாரீ. நார்மல் வாஷ் நீங்கள் பண்ணிக்கலாம். லினன் அப்படின்றது உங்களுக்கு ஈஸி ஹேண்ட்லிங். ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணிங்க அப்படின்னா டக்குன்னு உங்களுக்கு நின்றுக்கும். காலையிலேருந்து ஈவினிங் வரலுமே நீங்கள் வியர் பண்ணியிருக்கலாம். தென் இது வந்து நல்ல ஒரு பிளாக்குங்க, black colour. So lotus design கொடுத்துருப்பாங்க முந்தியில். Then next one purple colour, violet colour, ரொம்ப ஒரு அழகான கலர் இது. இந்த பேட்டர்னில் எல்லாமே டார்க் நான் சொன்ன மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். Then next colour பார்த்திங்க அப்படின்னா க்ரீன் கலர். ஸோ இதில் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.